பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் வந்து என்கிட்ட 2/4/2020 அன்று என்கிட்ட வந்து இந்த ஜாதகம் பார்த்தாங்க. அப்போது அந்த ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து 2-3 வாட்டி சிஏ எக்ஸாம்ஸ் எழுதி ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ திருப்பியும் அது அடுத்த எக்ஸாம்ஸ் எழுதலாமா, எழுதலாம் பாஸ் பண்ணுவாங்களா, இல்லைனா நாங்கள் கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு முடிவில் இருக்கோம். இந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ணலாமா, இல்லை திருப்பியும் அதுக்காக டைம் ஒதுக்கி இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வந்து சிஏக்காக ப்ராசஸிங் இருந்து அதுக்கு டைம் ஒதுக்கி எல்லாம் படிச்சுட்டு திருப்பியும் ஃபெயில் ஆனால் கல்யாணம் பண்ண முடியாது, வேறு ஏதாவது வேலைக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டடான வேலைக்கு படிக்க வச்சு இந்த பொண்ணை அனுப்பிடலாமா அப்படி தான் என்ன வந்து கேட்டாங்க. அவங்க கேட்ட டைமில் என்ன தசை என்ன புத்தி ஓடிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். புதன் தசை ஓடிட்டு இருக்குது. புத்தி வந்து 2/4/2020 அப்போது சுக்கிர புத்தி 2020 2/4/2020 சுக்கிர புத்தி ஓடிட்டுருக்குது. அப்போது என்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம வந்து முதல்ல என்ன அனலைஸ் பண்ணணும், முதல்ல இந்த பொண்ணுக்கு ஒரு சிஏ படிக்க முடியுமா நம்ம அனலைஸ் பண்ணணும் இல்லையா? இந்த பொண்ணால் சிஏ படிக்க முடியுமா நான் பார்த்தேன். ஸோ முக்கியமான ஒரு கிரகம் வந்து அதுக்கு புதன். புதன் ரொம்ப முக்கியமான கிரகமாக இருந்து அது தசை நடத்துது. புதன் பார்த்திங்கன்னா 1, 7, 9க்கு சப்ளாடாக இருந்து நட்சத்திரமாக 4ஆம் பாவத்தையும் உபநட்சத்திரமாக 10ஆம் பாவத்தையும் 4, 10ன்னு ரொம்ப அற்புதமான பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் விதி கொடுப்பினை. இப்போ புதன் வந்து நமக்கு ஒரு விதி கொடுப்பினை அவர் கொடுத்துருச்சு, ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி. அந்த விதி கொடுப்பினை மதியன்ற தசையாகவும் நடந்துட்டு இருக்குது. ஸோ அது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ புதன் வந்து தசை நடத்துது, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 4, 10 அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு திட்டமிடலோடு செய்யக்கூடிய எந்த ஜாப்பையும் அவங்க பண்ண முடியும். கணக்கு வழக்குகள் இதெல்லாம் பண்ண முடியும். புதன்னாலே இந்த மாதிரி கணக்கு வழக்குகள், திட்டமிடுதல், 4, 10ங்கிறது திட்டமிடுதல், ரெண்டும் சேர்ந்ததுக்கான கிரகம். லக்னத்துக்கும் சப்ளாடாக இருந்து 7ஆம் பாவத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் சப்ளாடாக இருந்து 4, 10. இப்போ 7 அப்படிங்கிறது நிறைய பேரை சந்திக்கிற மக்கள் தொடர்பு நம்ம சொல்லுவோம். 9ஆம் பாவம் அப்படிங்கிறது இறையருள் பாவம். அது லக்னத்தோடையே இருந்து 4, 10ங்கும் போது 9, 10 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அது வந்து ஒரு தர்ம கர்மாதிபதி அமைப்பு. ஸோ இத்தனை விஷயங்களும் லக்னத்தோடு சேர்ந்து இருக்கும்போது லக்னத்துக்கு இந்த 10ஆம் பாவத்தால் ஒரு அங்கீகாரம், ஒரு சிறப்பு கிடைக்கும். அதுவும் புதனுடைய காரகத்துவத்தில் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட புதன் இவருக்கு தசை நடத்துது. ஸோ அங்கேயும் ஒரு பாசிட்டிவ் சைடு. அவங்க கேட்கும் போது புதன் தசை நடக்குது, ஆனால் ஏனோ இத்தனை எக்ஸாம்ஸ் ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ நம்ம கான்ஃபிடென்ட்டோட சொல்ல முடியணும். அப்போ தான், ஏன்னா அவங்க வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க, டெசிஷன் எடுக்கிற அத்தாரிட்டியில் நம்ம இருக்கோம். அந்த அந்த ஒரு டெசிஷனை நம்ம எடுக்க வைக்கணும் அவங்கள. அதுக்கான ஒரு ஒரு நிலையில் அவங்க நிற்கிறாங்க.
அப்போ நமக்கு ஒரு கடமையும் பொறுப்பும் இருக்குது. ரொம்ப நிதானமாக நம்ம பார்த்து சொல்ல வேண்டிய நிலையில் நம்ம இருக்கோம். அப்போ வந்து பார்த்தேன், முடியுமா முடியாதான்னு கேட்டும்போதே நான் வந்து கன்ஃபார்மாக முடியும், இந்த பொண்ணு டெஃபினட்டாக சிஏ பாஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வேறு எந்த கோர்ஸும் படிக்க வைக்காதீங்க, வேறு எந்த வேலைக்கும் போக வைக்காதீங்க. டைம் பீயிங் ஏதாவது ஒரு வேலைக்கு அவங்க தற்காலிகமாக ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேணால் போய்க்கலாம். ஆனால் சிஏ படிக்கிறதையும் அவங்க வந்து அது ப்ராக்டிஸ் பண்ணுறதையும் படிக்க எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறதும் நிச்சயமாக நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ என்னென்னா சுக்கிர புத்தி பார்த்திங்கன்னா அப்போது நடந்துட்டு இருந்தது. அந்த பொண்ணு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. என்ன காரணம்? 8ஆம் பாவத்துக்கும் சப்ளாட், 11ஆம் பாவத்துக்கும் சப்ளாடாக சுக்கிரன் வந்து அது நட்சத்திரமாக 6 12, உபநட்சத்திரமாக 3ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு 3 6 12. அப்போது அந்த நிலையில் அந்த பொண்ணு ஃபெயில் ஆகிட்டே இருந்திருக்குது. அது 3 6 12 போது ஒரு வெற்றியை கொடுக்கல அந்த சுக்கிரன். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன். சூரியன் பார்த்திங்கன்னா 5ஆம் பாவம். 5ஆம் பாவங்கிறதே ஒரு ரொம்ப சிறப்பாக நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. 5ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக சூரியன் இருந்து அது 4ஆம் பாவ செவ்வாயோட நட்சத்திரத்துலையும் 8 10 சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருந்து 8 11 தான் தொடர்பு. ஸோ அங்கேயும் ஒரு ரொம்ப பிரைட்டான ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா சிஏ வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு விஷயம். சரி, சூரியனுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா சந்திரன் 2ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக இருக்குது. ஆல்ரெடி புதனோட ஸ்டாரில் போயிட்டுருக்குது. திருப்பியும் சந்திரன் தன்னையே தொடர்பு கொள்வார். ஏன்னா சந்திர புத்தி. அப்போது சந்திரன் புதன் சந்திரன் வரும். புதனுடைய தசை 4 10, சந்திர புத்தி சந்திரன் மனோகாரகனாகவும் இருந்து தசை இயக்கக்கூடியவராகவும் இருக்கிற நிலையிலும் 2ஆம் பாவம். தன்னையே தொடர்பு கொள்ளும்போது அந்த பாவத்தை இன்னும் வலிமைப்படுத்துவார் ஒரு முடிவுக்கு வந்து கண்டிப்பாக இவர் வந்து புதன் தசையில் சந்திரனோட புத்தியில் எக்ஸாம்ஸ் வந்துச்சுன்னா எழுத சொல்லிடுங்க, அந்த எக்ஸாமில் கண்டிப்பாக இவங்க பாஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அதாவது சுக்கிர புத்தியில் இவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. திருப்பி அதை இதில் விட்டுட்டாங்க, படிச்சுட்டு மட்டும் இருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் சந்திரனில் வந்தால் எழுதுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களும் சுக்கிரனை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சூரிய புத்தியை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த சந்திர புத்தியில் அவங்க எழுதியிருக்காங்க. சந்திர புத்தியில் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸாம்ஸ் வந்திருக்குது. அந்த டைமில் அவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க. கரெக்டாக இந்த இப்போ ரிசல்ட் வந்து நிறைய பேர் சிஏ படிக்கிறவங்களுக்குலாம் தெரியும். இப்போ தான் வந்து ரிசல்ட் வந்துச்சு. டிசம்பர் 2 ஜனவரி நினைக்கிறேன், ஸ்டார்டிங்கில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதில் அவங்க வந்து பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அதே டைமில் அவங்க வந்து சிஏ பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு விஷயத்தை பாருங்கள், அதுதான் இந்த உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய சிறப்பு, இந்த ஜோதிடத்தினுடைய சிறப்பு. ஒருத்தவங்க மனம் எந்த வழியில் போகிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கும்போது நம்மளால் ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க முடியுது. அப்போ அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு ஒரு மனநிலையில் குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது கோர்ஸ் படிச்சுட்டு ஒரு ஆசிலேஷன் மைண்டு படிச்சுட்டு கம்ப்யூட்டர் லைனில் சாஃப்ட்வேர் லைனில் போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சிஏங்கிறது திரும்ப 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 படித்து எழுதிட்டு போயிட்டே இருந்தால் வயசும் போயிடுது. ஏன்னா கல்யாண வயசு வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு, வயசும் போகுது. இந்த கெரியரை நான் பார்த்து இன்னொரு கெரியரை விட்டுட்டோம்னா திருப்பியும் இத்தனை வருஷம் நீ வந்து வேலைக்கு வராமல் இருந்தேன்னா அவங்களுடைய சர்வீஸ்லேயும் ஒரு பின்னடைவாக இருக்கும். ஸோ அத்தனை நிலைகள்லையும் அவங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்காக நம்மக்கிட்ட வரும்போது நம்ம எந்த அளவுக்கு கவனத்துடனும் பொறுப்புடனும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்ல முடியும். அப்படி சொன்ன இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சரியாக இருக்குதுங்கிறது தான் இந்த ஜோதிடத்துக்கு கிடைத்த பெருமை. எனக்கு கிடைத்த பெருமையில் நிச்சயமாக இந்த ஜோதிடத்திற்கும் இந்த உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய மென்பொருளை உருவாக்கி நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய நல்லாசிரியர் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. இந்த ஜோதிடத்துக்கு கிடைத்த வெற்றி இது. தொடர்ந்து கொடுத்து வர ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் இதை பார்த்து உங்களுடைய மேலான கருத்துக்களை அவங்களும் நிச்சயமாக எழுத தவறாதீர்கள். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த பாவம் நல்லா இருக்குது, எதை நோக்கி அவங்களோட பயணம் இருக்கணும், எதை படிக்கணும், எந்த ஒரு +2 படிக்கும்போது 2 கோர்ஸ் எடுக்கிறதுக்கு தயங்கிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. 4ஆம் பாவம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு வந்து 6ஆம் பாவம் நல்லாவே இருக்காது. ஸோ மெடிக்கலுக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஸோ மெடிக்கலுக்கு அவங்க போக முடியாது. 4ஆம் பாவம் நல்லா இருந்தால் இன்ஜினியரிங் தான் போக முடியும். அல்லது இன்ஜினியரிங் போகணுன்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் 6ஆம் பாவம் நல்லாயிருக்கும், ஸோ மெடிக்கல் ரிலேட்டடாக நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பேரண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ எல்லாரும் படிக்கிறதும் அது நம்ம சொன்னாலும் சொல்லலனாலும் அவங்களுடைய கர்மா அப்படிங்கிறது எந்த பாவங்கள் இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டு இருக்கிறதோ அந்த பாவங்கள் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கர்மாவே கொடுக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த எண்ணங்களே இருக்கும், அதை நோக்கி தான் அவங்களுடைய பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் குழப்பமான மனநிலையில் அவங்க சரியான வழியில் போனால் கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் குழப்பி விட்டுருவாங்க. ஒரு பேரண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் அதை படி இதை படி, டீச்சர்ஸு ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுக்கிறாங்க அதை எடுக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப குழப்புவாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு அந்த ஜாதகத்தின் வழியாக எந்த நிலையில் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மற்றதெல்லாம் நிம்மதியாக அவங்க இருப்பாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.